பூமிக்காரகன் செவ்வாயை ஆட்சி வீடாக கொண்ட மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்த்தால், இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் மூன்றாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார்கள். ரிஷப குரு மிதுன குருவாக மாறுகிறார்கள். ஆக குரு பகவான் மூன்றாம் இடம் செல்கின்ற காரணத்தால் உங்களுக்கு பல நேற்று இருந்த நிலை இன்றைக்கு இல்லை. இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடம் குரு பகவான் இருக்கக்கூடிய இடங்கள் 2, 5, 7, 9, 11 என்று நாம் ஏற்கனவே பார்த்தோம். ஆக மூன்றாம் இடம் ஆக வருகின்ற பொழுது சற்று ஏற்ற இறக்கமாகவும் சிரமமாகவும் தான் இருக்கும். மேலும் சொல்ல வந்தால் மே மாதம் 14ஆம் தேதி அதிசாரமாக நான்காம் இடம் கடகத்திற்கு குரு பகவான் செல்கிறார்கள். கடக குரு பகவான் கடகத்தில் உச்சம்தானே ஆகிறார். ஆகவே கடக குரு நான்காம் இடம் சற்று சிறப்பாக இருக்கும். ஒரு 48 நாட்கள் நன்றாக இருக்கும். மேலும் மே மாதம் 14ஆம் தேதி செல்கின்ற குரு பகவான் 18ஆம் தேதியாக குரு பகவான் மீண்டும் வக்கரகதியில் மிதுனத்திற்கே வருகின்றார்கள். மேஷத்திற்கு மூன்றாம் இடத்திற்கு வருகிறார்கள். அதே போன்று ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் விரய சனியாக வருகின்றார்கள். மேஷத்திற்கு 12ஆம் இடம் விரய சனி. அந்த விரய சனியாக இருக்கின்ற பொழுது மேஷ ராசிக்காரர்களுக்கு பல வகையில் பண வரவு வரும். ஆகவே அந்த பண வரவை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது மேஷ ராசி நேயர்களுக்கு கைவந்த கலையாகத்தான் இருக்கும். சுப விரயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு செலவு, அசுப விரயம் யாருக்கும் எந்த நேயருக்கும் வரக்கூடாது. ஆகவே இந்த சுப விரயம் எவ்வாறு இருக்கும் என்பது, வீடு வாகனம் வாங்குவது, தங்கம் வாங்குவது, ஆடை ஆபரணம் வாங்குவது, இதெல்லாம் சுப விரயம் தானே. திருமணம் செய்வது, கல்விக்காக செலவு செய்வதெல்லாம் சுப விரயம். இப்படி பல வகையில் சுப விரயமாக மேஷராசி நேயர்களுக்கு சனி பகவான் அருள் பாலிப்பார்கள். மேலும் இந்த குரு பகவான் பார்த்தீர்கள் என்றால் சிறப்பான நிலையில் தாங்களுக்கு பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கன்னியில் இருக்கின்ற கேது பகவான் இந்த நிலையில் அந்த குரு பெயர்ச்சியின் போது மேஷ ராசிக்கு மீனம் 12ஆம் இடம் ராகு பகவான் அங்கே இருக்கின்றார். கன்னியில் கேது பகவான் இருக்கின்றார்கள். ஆக இந்த நிலை மாறி மே 18க்கு அப்புறம் கும்பத்திற்கு ராகு பெயர்ச்சி நடக்கிறது. 11க்கும் 5க்கும் சிம்மத்தில் வருகின்றார்கள் கேது பகவான். ஆக இந்த சஞ்சாரப்படி எப்படி இருக்கும் என்றால், தொழில்துறையில் பண வருவாய் ஏற்பாடுகள் நடக்கும், தொழில்துறையில் முன்னேற்றம் இருக்கும், அதிர்ஷ்டம் இருக்கும், உத்தியோகஸ்தருக்கு இடமாற்றம் இருக்கும். மேலும் ஒரு சிலருக்கு கண்களில் ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும், மருத்துவ செலவு சிலருக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு அந்த பெண்களாக இருந்தால் அந்த ஒரு ஒரு அந்த நல்ல ஒரு செய்தி கருத்தரிக்கின்றது போன்ற ஒரு இனிய செய்திகள் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுத்தும். ஆகவே வரவுக்கேற்ற செலவுகளும் உண்டாகும்.
மற்றபடி சொல்ல வேண்டுமென்றால் ஜாமீன் கையெழுத்து போடுவது, வேறு யாருக்கும் முன்னால் நின்று எதற்கும் நீங்கள் முன்னிற்க வேண்டாம். ஏனென்றால் ஏழரை சனி உங்களை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. ஆகவே ஏழரை சனி என்பது பொதுவாக மேஷ ராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதி தான். ஆகவே ஏழரை சனி இப்பொழுது விரயத்தில் இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக யாருக்கும் முன்ஜாமீன் போடுவது, நான் தரம்பா நீ கொடுப்பா என்ற மாதிரிலாம் எதுவும் செய்யாதீங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா கண்டக சனி, அர்த்தாசிரம சனி, இந்த சனீஸ்வர பகவானால் ஏற்படுகிற தாக்கங்களுக்கு திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு சென்று வரலாம். இயலாதவர்கள் அருகாமையில் இருக்கின்ற சிவாலயங்களுக்கு சென்று பைரவர் ஆலயங்களை தரிசனம் செய்து வந்தாலே இயல்பான ஒரு பரிகாரம் ஏற்படும். ஆகவே மேஷ ராசி நேயர்கள் சற்று நிதானமாகவும் வார்த்தையில் அதிகமான வார்த்தைகள் செல்லாமல் மெல்லிய வார்த்தைகளை பயன்படுத்தி சிறப்பாக மேன்மடையுங்கள் என்று கூறுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.